அதாவது திருமணம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே மானிட்டரிங் சோஷியல் மீடியா பொறுத்து பண்ணல, எல்லாருமே திருமண வரன் பார்க்கப்படணும். கடை அந்த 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 ஆஃபீஸ் தனியாக போட்டு கல்யாண வரன் பார்க்கப்படும் போட்டிருக்காங்க. அப்போ வந்து மத ரீதியாக மட்டும் இல்லை, இந்த திருமணத்தை பொறுத்தவரையும் ஜாதி ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த குறிப்பிட்ட சமுதாயத்தில் இந்த சமுதாயத்துக்கு மட்டும் நாங்கள் பார்க்குறோம், எல்லா சமுதாயத்தையும் நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லுவாங்க வந்து. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு பழமொழி உண்டு, ஆடு மேய்ச்சது போல ஆச்சு அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த போல ஆச்சுன்னு சொல்லுவாங்க. மதுரை பழமொழி என்னென்னா, அந்த காலத்தில் பொண்ணு பார்க்க போகிறாங்களாம், ஆடு மேய்க்கிறவங்கள்ட்ட தான் கொடுப்பாங்களாம் அந்த வேலையை சாப் இந்த பொண்ணு குடும்பத்தில். அப்போ வந்து வாய்க்கால் இருக்கும், ஆடு மாடு கோழி இருக்கும், அந்த பொண்ணு வீட்டில் கோலம் போட்டு மொழுகும், சாணி போட்டு மொழுகும், கோலம் போடும், காது கேட்குதா செவி கேட்குதா என்பது தண்ணி கேட்கும்போது அப்பா வராங்க நடந்து வரது என்ன, இதுதான் அன்னைக்கு உள்ள ஆரம்பகால அலைன்ஸ் என்ற நிலைப்பாடு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஆளு ஜாதகத்தை பார்ப்பாங்க, ஜாதகத்தை பார்த்து ஜோதிடர்கிட்ட கொடுப்பாங்க. ஜோதிடத்தில் வந்து ஜாதகம் பார்ப்பாங்க, ராசி பலன் எல்லாம் பார்ப்பாங்க, அந்த கிரக பலன் பார்க்க பார்த்துட்டு சரியில்லைன்னா தள்ளி இந்த ஜாதகம் பொறுத்தாது. அதுவும் இல்லாட்ட என்ன பண்ணால் மனப்பொருத்தம் பார்ப்பாங்க. மனப்பொருத்தம் விட பூ பொருத்தம். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய என்ன பண்ணுறாங்களா, லேட்டஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா பூ பொருத்தம் வேண்டாங்க, உங்கள் குடும்பம் எனக்கு பிடிச்சி போச்சுங்க, ஜாதகத்தில் எனக்கு நம்பி ஒருவேளை பொருத்தம் இல்லாட்டா வேண்டாங்க வேண்டாங்க, பிரச்சனை மனஸ்தாபம் வரும்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போவாங்க. பொண்ணையும் மாப்பிள்ளையும் அங்கே வர வைப்பாங்க. வர வச்சுக்கிட்டு ஒரு பூ எல்லா விதமான பூவையும் வச்சுட்டு குருக்களை கோயில் குருக்களை வச்சு பார்க்க சொல்லுவாங்க. அதில் வந்து எட்டு பொருத்தம் ஓகே, அந்த எட்டு பொருத்தமும் ஆக்கிடுவாங்க, கிளப்பிங் கிளப்பிங் கொடுத்துருவாங்க, வேறு வழி இல்லாமல் நிலைப்பாடு வந்து. ஆனால் இந்தியாவுடைய இந்த கலாச்சார பண்பாட்டில் எழுபது சதவீதம் ஜாதகத்தை வச்சு தான் இன்றைக்கும் திருமணம் நடக்கின்றது. ஆனால் இன்றைக்கி காலகட்டங்கத்தில் பார்த்தீங்கன்னா பறவைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம், அதே போல் மோசடிகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம் என்பது போல் இந்த திருமணம் மோசடி இப்போ வந்து லேட்டஸ்டான ஒரு பேஷன் ஆகி போச்சு வந்து. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் பல பெண்களை ஏமாற்றி கல்யாணம் பண்ணுவாங்க, நம்ம பேப்பரில் பார்த்துருக்கோம். அது கல்யாண ராஜாக்கள். இப்போ கல்யாண ராணிகளே நிறைய உருவாக்கிட்டாங்க. அதுதான் ஒரு வேடிக்கையான ஒரு நிலைப்பாடாக இருக்குது. இந்த திருமண விஷயங்கள் எப்படி வருதுன்னா, நிறைய கிராமத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு பிரச்சனை ஒரு ஒரு பிரச்சனை. அது போக பார்த்தீங்கன்னா கிராமத்தில் கூலி வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு முப்பது வயசுனா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ண, ஏதாவது சிட்டியில் போய் ஒரு IT company ஏதோ, அதாவது அந்த படிப்பு தகுந்த மாதிரி திருமணம் என்பது படிப்பு வேலையை நிர்ணயம் வச்சு தான் அவங்களுடைய திருமணத்தினுடைய நிலைப்பாடு உருவாகின்றது. இப்போ அப்படி இருக்கும்போது வந்து மோசடிகள் எங்கே ஆரம்பிக்குதுன்னா ஐடி ஃபீல்டுலேயும் இந்த மோசடிகள் நடக்குது. அதில் பெரிய பெரிய பிஸ்னஸ் நகைக்கடை ஓனர்கள் அந்த மாதிரி இப்போ வரன் பார்க்கும்போது என்ன பண்ணோன்னா, இதுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த த திரு கல்யாண ராணிகளுடைய நிலைப்பாடு என்னன்னா, ஒரு பத்து பதினஞ்சு இந்த முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு நிறைந்த ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுறது. அதுக்கு செ சினிமாவில் எப்படி அம்மா அப்பா சித்தப்பா எப்படி நடிக்கிறாங்களோ அந்த மாதிரி நடிக்குது. ஆனால் இந்த சூழ்நிலைக்கு காரணம் திரைப்படமும் ஒரு காரணம் தான். காரணம் என்ன, திரைப்படத்துறையில் நிஜ வாழ்க்கை, அதாவது சினிமாவில் உள்ள காட்சிகளுக்கும் அதே நடிகர் நடிகைகள் இயக்குநர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிஜ வாழ்க்கையும் வந்து வேறுபட்டு காரணம் இருக்குது. இன்றைக்கி ஒரு நடிகை ஒரு நடிகரை கல்யாணம் பண்ணுறாங்க, ரெண்டு மாதம் வாழ்கிறாங்க, இல்லை ரெண்டு வருஷம் வாழ்கிறாங்க, ஒரு நாள் ட்வீட் போடுறாங்க, நாங்கள் விவாகரத்து செய்கிறோம்னு ட்வீட் போடுறாங்க. ஸோ இந்த கதைகளும் இவங்களுடைய வாழ்க்கை வரலாறும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நாற்பது சதவீத ச- சமுதாயம் கெட்டுப்போவதுக்கு அதுவும் ஒரு காரணம் தான். திரைப்படத்துறையில் நடக்கக்கூடிய அந்த நிஜ வாழ்க்கை நடக்கக்கூடிய செயல்பாடும் ஒரு காரணம் தான். ஆனால் இந்த இந்த மாதிரி விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏமாற்றங்கள் ஏன் வருதுன்னா அவங்க செய்யக்கூடிய தொழில். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஒரு ஐடி ஸ்டூடெண்ட்ஸ் வேலை பார்க்குறாங்க, ஒரு ஹாஸ்டலில் இருந்து படிக்கிறாங்க, ஒரு ஆணை சந்திக்கிறாங்க, இன்னொரு பெண் சந்திக்கின்றது, ரெண்டு பேரும் மன மன மனம் விட்டு பேசுகிறாங்க. ஒரு காலகட்டங்கள் வரும்போது அது திருமணம் நடக்கின்றது.